Video பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே அன்பு வணக்கம். நான் உங்க பிலிப். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு குட்டி தாட்டை தான் நம்ம பார்க்க போறோம். எஸ், நீங்க தம்ப்நெயில பார்த்த மாதிரியே டைட்டில் கர்த்தர் வெறுக்கிறார், அருவருக்கிறார். கர்த்தர் என்னென்ன விஷயங்களை வெறுக்கிறார், என்னென்ன குணத்தை வெறுக்கிறார் அப்படின்றத வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்க Seal of Love YouTube சேனல்ல பிகினிங்ல இருந்து பாக்குறவங்களாக இருந்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி தான் சில ஷார்ட் பிலிமை நாங்க எடுத்திருக்கிறோம். ஸோ அந்த ஷார்ட் பிலிமை நீங்க பார்க்கல அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், நீங்க அதை ஃபுல்லா பாருங்க. ஒருவேளை பார்த்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணாம இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. ஓகே, நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 16ல இருந்து 19ல இருந்து ஒரு லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. 6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறாரு, 7ம் அவருக்கு அருவருப்பா இருக்குன்ட்டு நீதிமொழிகளை நம்ம பார்க்கணும். கர்த்தர் வெறுக்கிற அருவருக்கிற அது என்னென்ன காரியங்கள் அப்படின்னு நம்ம பார்த்துடலாமே. ஃபர்ஸ்ட் ஒண்ணு என்னன்னா மேட்டிமையான கண், proud eyes, the person who thinks is great. இந்த பெருமையை கர்த்தர் வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு. இன்ஃபேக்ட் பெருமை உள்ளவங்களுக்கு தேவன் எப்படி இருக்கிறாரு அப்படின்றத நம்ம வாசிக்க முடியும். பெருமை உள்ளவங்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவங்களுக்கும் அவருடைய கிருபை அளிக்கிறார், நம்ம வாசிக்க முடியும். சோ பெருமை கர்த்தர் வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு. செகண்ட் ஒன் என்னன்னு கேட்டீங்கன்னா பொய் நாவு. பொய் அப்படின்ற விஷயம் சின்னதா தான் இருக்கும். ஆனா வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுது, அங்கேயும் ஒரு லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க பொய்யரும் ஆட் ஆகுறாங்க, அவங்க எல்லாம் நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லுது. அப்ப சின்ன பொய் எங்க கொண்டு போகுது? நரகத்துக்கு. பொய் நம்ம பேச வேண்டாம். சோ இதையும் கர்த்தர் வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு. தேர்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை, பாவி ஜனங்களை கொல்லுகிற கைகள். இதற்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளா நீங்க பழைய ஏற்பாட்டுல 2 ராஜாக்கள்ல 2 நாளாகமத்துல கிங் மனாசேயோட லைஃப் நீங்க பார்க்க முடியும். அவர் இந்த வேலைகள்லாம் செஞ்சிருந்தார். குற்றமற்றவங்களுடைய ரத்தம் சிந்தும் கை அப்படின்னா குற்றம் செய்யாதவங்களை குற்றம் செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மரண தண்டனைக்கு ஏதுவாக நடத்துற ஒரு விஷயம் தான். அவங்களை குற்றவங்களை தீர்த்து அவங்கள கொலை பண்ற அளவுக்கு போறது இருக்குங்களா, அதை கர்த்தர் வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு. என்ன ப்ரோ கொலைலாம் எங்க நம்ம செய்ய போறோம் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னா 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதகனா இருக்கிறான், ஈசன் மர்டரர். அப்ப பாத்துக்கோங்க அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி. சோ அதை கர்த்தர் வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு, அது நமக்கு வேண்டாம். ஓகே, ஃபோர்த் ஒன் நம்ம பாக்குறோம், துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம். அதை தான் இருதயம் அப்படின்னு ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்தோம். சோ தீயவற்ற தீய குணங்களை சிந்திக்க தூண்டுகிற ஒரு மனசு. இருதயத்தை கொடுத்து தேவன் அப்பவே சொல்லிட்டாரு, மனுஷனோட இருதயம் எப்படிதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை கிளியரா சொல்லிட்டார். தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டு நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தார்ல, அப்போ அவர் சொன்ன விஷயத்தை இருதயத்தை கொடுத்து இன்னொரு ஒரு வார்த்தை சூப்பரா சொல்றாரு, இருதயத்திலிருந்து தான் பொல்லாத விஷயங்கள்லாம் வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதை கொடுத்து ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம் உள்ளவர்கள் நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா அதை செய்ய வேண்டாம், கர்த்தர் அதை வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு. ஃபிஃப்த் ஒன், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். பாவத்துக்கு, கர்த்தருக்கு பிடிக்காத விஷயத்திற்கு நம்முடைய கால் விரைந்து ஓடுது. ஸோ கர்த்தருக்காக நம்முடைய கால் ஓடுதா, தீமைக்காக நம்முடைய கால் ஓடுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். கர்த்தருக்காக ஓடுனா நல்லது, தீமைக்காக ஓடணும் அப்படின்னு சொன்னா கர்த்தர் அதை வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு.
சிக்ஸ்த் ஒன், அபத்தம் பேசும் பொய் சாட்சி. ஆல்ரெடி ஒரு பொய் நாவு முடிஞ்சிருச்சு, திருப்பி இன்னொரு ஒரு பொய் வருது பாருங்க. அப்ப வேதம் எவ்வளவு நம்மளுக்கு எச்சரிப்பு கொடுக்குது பாருங்க பொய்யில. சோ அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அபத்தம் பேசும் பொய் சாட்சி. ஒரு விஷயம் செய்யல, ஒரு விஷயம் யாருமே பண்ணலன்னு சொன்னா அவங்களுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்றது ஒரு விஷயம் கர்த்தர் வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு. அதை நம்ம செய்ய வேண்டாம். அட்லாஸ்ட் செவன்த் ஒன் சொல்லப்பட்டிருக்கு, சகோதரத்திற்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். இது பெரும்பாலான இடங்களை நம்ம பார்க்க முடியுங்க. ஃபேமிலியா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா இருக்கட்டும், இல்ல ஆபீஸ் சர்க்கிளா இருக்கட்டும், இல்ல சொசைட்டில இருக்கட்டும், ஏன் சர்ச்ல கூட இருக்கட்டும், சகோதரத்திற்குள்ள விரோதத்தை உண்டு பண்ணுகிற ஒரு விஷயத்த கர்த்தர் வெறுக்கிறாரு, அருவருக்கிறாருங்க. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல அங்கேயும் ஒரு லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. பகை, விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், இப்படி செய்யறவங்க எல்லாமே தேவனுடைய ராஜ்யத்துல இடமே இல்லை, பங்கே இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த ஒரு விஷயம் நம்ம செய்ய வேண்டாம். மாறாக சங்கீதம் 133ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, இதை கர்த்தர் விரும்புவாரு. இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது அப்படின்றத வாசிக்க முடியும். இதை கர்த்தர் விரும்புறாரு, அதை கர்த்தர் வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு. நம்ம பார்த்த இந்த 7 விஷயத்தையும் இல்ல இந்த 7 குணாதிசயங்களையும் என்கிட்ட நம்ம கிட்ட இருக்கா அப்படின்றத நம்ம இப்போ சிந்திக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வர இருக்க நாட்கள்ல அந்த குணத்தெல்லாம் நம்ம எரைஸ் பண்ணிட்டு நல்ல குணங்கள்ல வாழ்வோம், நல்ல குணங்களால நம்மள நிரப்புவோம். கர்த்தர்கிட்ட நம்ம கேட்போம். கர்த்தர் வெறுக்கிற அருவருக்கிற அந்த குணங்களை விட்டு கர்த்தர் விரும்புகிற கர்த்தருக்கு பிடிக்கிற அந்த குணங்களை நம்ம நாடி வாழுவோம். மேட்டிமையான கண், பொய்நாவு, குற்றமற்றக்கூடிய ரத்தம் சிந்தும் கை, இந்த மூணுத்தையும் ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் கண்டிப்பா இருப்பான். அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, சத்ரு. பிசாசு எதனால தள்ளப்பட்டான்? பெருமையினால தள்ளப்பட்டான். ரெண்டாவது நம்ம பாக்குறோம் பொய்நாவு. மூணாவது கொலை பாக்குறோம் இல்லைங்களா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தை சொல்றாரு பிசாசானவனை பத்தி. அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனா இருக்கிறான், அவன் தான் பொய்க்கு பிதா, பொய்களின் தகப்பன் அவன் தான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஸ்டார்டிங் அந்த மூணுத்தையும் எதை பிரதிபலிக்கிறோம் அப்படின்னா அவனுடைய குணத்தை நம்ம பிரதிபலிக்கிறோம். அப்ப நம்ம இன்னைக்கு யாருடைய குணத்தை வெளிப்படுத்துறோம்? அவன் தான் இல்ல நமக்காக உயிரே கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட குணத்தை நம்ம பிரதிபலிக்கிறோம். அந்த குணத்தை பிரதிபலிச்சோம் அப்படின்னு சொன்னா கர்த்தர் அதை வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு. அவருடைய குணத்தை நம்ம பிரதிபலிப்போம். ஏன் அவரே நம்ம பிரதிபலிப்போம். கர்த்தர் நிச்சயம் நம்மளை பிளஸ் பண்ணுவார். ஸோ இந்த தாட்டை நீங்க மத்தவங்களுக்கு ஷேர் படுத்துங்க. Thank you. May God bless you.